தஞ்சையில் திலகர் திடலில் கண்டன ஆர்ப்பாட்டம். அழைக்கிறார் மாண்புமிகு புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
வாரீர் வாரீர் வாரீர்.
மேகதாது அணை மற்றும் காவேரி விஷயத்தில் தமிழகத்திற்கு துரோகம் இழைக்கும் மத்திய மாநில அரசை கண்டித்து தஞ்சையில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
நாள் 29/2/2024 வியாழன் மாலை 4 மணிக்கு. இடம் தஞ்சை திலகர் திடலில் நடைபெறுகிறது.
அது சமயம் மாண்புமிகு புரட்சி தமிழர் கழக பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், முன்னாள் தமிழ்நாடு முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் அழைக்கிறார். வாரீர் வாரீர். அழைப்பது
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம், அரியலூர் மாவட்டம்.
சோதனை தடைகளை தாண்டுவோம், மாநகர் மதுரையில் கூடுவோம், எழுச்சி தீபங்கள் ஏற்றுவோம், அரியணையில் மீண்டும் ஏறுவோம். ஓ தமிழகம், தமிழர்கள் தலை நிமிர சாதனை படைக்கவா, ஏழைகள் வாழ்வில் நலம் பெறவே புது சரித்திரம் நிகழ்த்தவா. தமிழகமே தமிழகமே, சரித்திரம் சரித்திரம் படைக்கவா, எடப்பாடியார் அழைக்கிறார், சாதனை சரித்திரம் நிகழ்த்தவா.